ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வேலை வழிகாட்டி சேனலில் நம்ம டெய்லி நடப்பு நிகழ்வுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இப்போ ரீசெண்ட் டேஸில் நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து வேதியியலுக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க அந்த நோபல் பரிசு. யார் யாருக்குன்னா Susumu Kitagawa, Richard Robson, Omar M Yaghi. இவங்க 3 பேருக்கு வந்து வேதியியலுக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த நோபல் பரிசு கொடுத்துருக்காங்கன்னா வந்து உலோக கரிம கட்டமைப்பு பற்றிய கண்டுபிடிப்புக்காக தான் வந்து இந்த 3 பேருக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சுசுமு, ரிச்சர்ட், உமர் இந்த 3 பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ரீசெண்டாகவே வந்து நம்ம நியூஸில் நிறைய பார்த்துருப்போம். நாய்ங்க வந்து அதிகமாக வந்து எல்லாரையும் கடிச்சிட்ருக்கு, நிறைய ரேபிஸ் வந்து பரவிட்டுருக்கு. அதனால் வந்து என்ன ஒரு புதுசாக ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்னா வந்து இந்தியாவின் முதல் விலங்கு பிறப்பு கட்டுப்பாட்டு பயிற்சி மையம் எங்கு நிறுவப்பட்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. எங்கன்னா ஜார்காரா. ஜார்காரா எங்கன்னா வந்து யூபி உத்தரப்பிரதேசில் தான் வந்து ஜார்காரா பிளேஸில் வந்து இந்த மையம் வந்து நிறுவிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவின் பாதுகாப்பான நகரம் எதுன்னு கேட்குறாங்க. இந்தியாவின் பாதுகாப்பான நகரம் எதுனா வந்து கொல்கத்தா தான் வந்து பாதுகாப்பான நகரம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கே தெரியும். இது வந்து எதை வச்சு இந்த இது கொடுக்குறாங்கன்னா வந்து குற்றச்செயல்கள் அதிகமாக எங்கே நடைபெறுதோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேயே 4வது இடம் வந்து நம்ம கோயம்புத்தூர் கொடுத்துருக்கு. தமிழ்நாட்டில் பாதுகாப்பான நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர் தான். இதை வெளியிடுற அமைப்பு எதுனா வந்து NCRP, அதாவது நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ தான் வந்து இதுக்கான இதுலாம் வந்து வெளியிடுறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், நமோ குறைக்கடத்தி ஆய்வகம் எங்கு நிறுவப்பட உள்ளதுன்னு கேட்குறாங்க. எந்த இடத்துலனா ஒடிசாவில் இருக்கிற புவனேஸ்வர் பிளேஸில் தான் வந்து இந்த ஆய்வகம் வந்து நிறுவ போகிறாங்க. நெக்ஸ்ட்டு, தமிழ்நாட்டின் 4வது பல்லுயிர் பாரம்பரிய தலம் எதுன்னு கேட்குறாங்க. எதுனா வந்து நாகமலை குன்றுகள், அதாவது ஈரோட்டில் இருக்கிற நாகமலை குன்றுகள் தான். பல்லுயிர் பாதுகாப்பு பாரம்பரிய தலம்னா வந்து அதிகமாக பறவைகள் பறவை இனங்கள் வாழ்கிற அந்த பிளேஸை வச்சு தான் வந்து இந்த இடம் வந்து இது பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மூணு இது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. எங்கெங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு மதுரையில் இருக்கிற அரிட்டாப்பட்டி, அப்புறம் திண்டுக்கல்ல இருக்கிற காசம்பட்டி ரெண்டாவதாக அறிவித்தாங்க. மூணாவதாக அதே ஈரோட்டில் வந்து ஏலத்தூர் ஏரி அந்த இடத்துல வந்து பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவித்தாங்க. நாலாவது ஈரோட்டில் இருக்கிற நாகமலை குன்றுகள் தான். நெக்ஸ்ட்டு வந்து உலக அஞ்சல் தினம் எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா அக்டோபர் 9 தான் வந்து உலக அஞ்சல் தினம் சொல்கிறாங்க. தேசிய அஞ்சல் தினம் எப்போ தான் வந்து அக்டோபர் 10 செலிப்ரேட் பண்ணுறாங்க. Thank you.